பல்துறைகளில் நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் சின்ன குழந்தைகளை நம்ம எந்த கல்வியில ஈடுபடுத்தி அவர்களை எந்த அளவுக்கு முன்னேறாங்களோ அடுத்த ஜென்ரேஷனே அவர்களை நம்பிதான் இருக்கு இல்லையா? ஸோ அந்த படிப்புத்துறை, யாரெல்லாம் படிப்புத்துறையில் கல்வித்துறையில் சாதிக்க போகிறார்கள்,
இது பொது பலனிலே நான் சொல்லியிருக்கேன், அதுதான் இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க. அடுத்த வருடம் வந்து 2025 வருடம் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போது குழந்தைகள் பொறுத்த கல்வி தானே மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் படிச்சுக்கிற வரைக்குமே குழந்தைகள் தான். படித்து முடிச்சுட்டு வெளியே வந்தவர் தான் அவங்க மெச்சூர்ட் ஆகும்னு சொல்லுவாங்க எப்பவுமே. அப்போ தான் உத்தியோகம் போவாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது இந்த கல்வி சாணன்ற போது 2ஆம் இடம் ஆரம்ப கல்வி குறிக்கக்கூடிய இடமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக 4ஆம் இடம் இது நடுநிலைமையான கல்வி சொல்லப்பட்டிருக்கு. 9ஆம் இடம் உயர்கல்வி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த 3 இடத்துலையுமே குரு வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வராரு. கன்னியா துலா ராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வராரு. அப்போது ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க கல்வியில், ஸ்கூலில் சில பேர் நிறைய சேர்க்க முடியாமல் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்க குழந்தைங்களாமே ரிஷபத்தில் பிறந்தவங்களாம் இந்த குரு பயிற்சி ஆனவுடனே கண்டிப்பாக சேர்க்கப்பட்டுருவாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிடும். இப்போலாம் வந்து நிறைய மீடியா வந்து அங்கங்கே போய் கஷ்டப்படுறவங்களை சப்போர்ட் பண்ணுது.
சப்போர்ட்
பள்ளியில் சேர்க்காம வீட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு உதவி செய்கிறாங்க.
பல பேர் உதவி செய்யறாங்க, தன்னார்வல தொண்டர்கள் எல்லாம்.
தன்னார்வ தொண்டர்கள், ட்ரஸ்ட்டு வச்சுருக்கவங்க எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ அந்த வகையில் வந்து அவங்க பேசப்படுவாங்க. இப்போ குழந்தைகளுடைய திறமையில கூட வெளிப்பட்டு கொண்டு வருது. பாட்டு திறமை, நடிப்பு திறமை எல்லாமே வருது, நிறைய வந்துன்னு இருக்கு.
அதுக்கு நிறைய ஊடகங்கள் சப்போர்ட்
அதனால் இப்போ பார்க்கும்போது அந்த குழந்தைகளுக்கு உடைய கல்வின்ற போது ரிஷபராசியில் பிறந்த குழந்தைங்க எல்லாமே கண்டிப்பாக அந்த ஆரம்ப கல்வின்னு சொல்லக்கூடிய கல்வியில் வளர்ச்சி அடைவாங்க, சேர்ந்துருவாங்க. அவர்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிதுன ராசின்ற போது மேற்படிப்புக்காக, மிதுன ராசின்ற போது உள்ளுக்கும் உள்ளும் வெளியேன்னு சொல்லப்படுது.
மேற்படிப்புக்காக.
அப்போது உள்ளூரில் இருப்பாங்க, வெளியூர்லையும் போவாங்க, வெளிநாட்டுக்கும் போவாங்க. இப்படிப்பட்ட கல்வி வளர்ச்சி கண்டிப்பாக வரப்போகுது. அடுத்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் பார்க்கும்போது முன்னமே சொன்னேன், சேர்த்துருப்பாங்க பள்ளியில், ஏதோ ஒரு காரணத்தினால நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஒரு ஆரம்ப கல்வி இருப்பாங்க, ஒரு 4, 5 படிச்சிருப்பாங்க, 6 அதோடு நிறுத்திடுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து இந்த எதிர்காலம் நல்லா வரும். அவங்க இது மாதிரி புரிதல் இருந்து எல்லாம் பார்த்து அவங்கள விட்ட படிப்பை தொடருவாங்க. அவங்களுக்கு உண்டான காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த கிட்டத்தட்ட ஒரு 8 ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்களே, 8 ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்குமே அப்படிப்பட்ட மாணவர்களை வந்து மந்த நிலையாக இருந்தாங்கன்னா அவங்க நல்லா வந்துடுவாங்க. மீனராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்க நல்லா வந்துடுவாங்க. அவங்க கல்வியில் வளர்ச்சி அடைவாங்க. சில பேர் வந்து தங்கி படிக்கிற அளவில் கூட இருப்பாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஹாஸ்டல் எடுத்து தங்கி படிக்கிற மாதிரி தான். ஒரு ஸ்கூல் நல்லா இருந்ததுன்னா அந்த இடத்துல ஹாஸ்டலில் போட்டாவது படிக்க வைக்கணுன்றது தான் பேரண்ட்ஸோடைய ஒரு எண்ணமாக இப்போ இருக்குது.
Correct correct.
அதனால் அந்த 4ஆம் இடத்தை மீனராசி பார்க்கறனால, மீனராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வந்திருக்கனால மீனராசி குழந்தைங்களுக்கு எல்லாமே இந்த படிப்பு விட்ட படிப்பை தொடரக்கூடிய அமைப்பு, ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய தொடர்பு எல்லாமே ஏற்பட்டு நல்ல நிலைமைக்கு வரப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உயர்கல்வி, இதான் பெரும்பாலும் சொல்லி ஆகணும். பெரும்பாலும் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே அப்போல்லாம் சொல்லுவாங்க, அப்ராட் போயிட்டு வந்தால் பாரிஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மதிப்பு இருந்தது. இங்கே நம்ம எப்படி சென்னைக்கு வந்து ஒரு மதிப்பு, மேயர்னா மதிப்பு இருந்தது. அந்த மாதிரி பாரிஸ்டர்னால அவங்க வெளிநாட்டு போயிட்டு வந்தோம்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து எம்எஸ்னு ஒரு படிப்பு வருது, அது படிக்கிறதுக்கு வெளிநாடு தான் போகணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி படிப்புக்கு போகவங்களுக்குலாம் வந்து இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு மேற்படிப்பு கண்டிப்பாக அதுக்கு அமையும். அவங்க போயிட்டு வரலாம், போயிட்டு வந்து அவங்க நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். எப்பவுமே வெளிநாடு போயிட்டு வந்தாலே ஒரு பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் சொன்ன அந்த கல்வி வளர்ச்சியில் இந்த 3 ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.